பெண்கள் வந்து மருதாணி வைக்கிறதால என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு? ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல மருதாணியை நம்ம வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நீங்க எந்த நட்சத்திரத்தை சொல்லுவீங்க?
இப்போ முதல்ல இந்த மருதாணி சொல்றதுக்கு முன்னாடி அது ஏன் கையில வைக்கணும், இந்த கைக்குரிய அமைப்பு என்ன, ஏன் அது கையில வச்சா ரொம்ப நல்லது அப்படின்றத பத்தி முதல்ல நம்ம அடிப்படையில தெரிந்துக்கணும்.
ம்.
இந்த மூன்றாம் பாவம் விசேஷம்னாவே கைதான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம உடம்புலயே ஒரு உறுப்பு எல்லா இடத்தையுமே தொடரக்கூடிய விஷயத்துல இருக்குன்னா அது கைகள் மட்டும்தான்.
கைதான். ஆமா, ஆமா.
வேற வேற எந்த பார்ட்டுக்குமே அந்த சிறப்பு வந்து என்ன கிடையாது.
கிடையாது.
அப்ப நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த காலகட்டத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா பெரிய செல்வந்த நிலையில இருக்கக்கூடிய பெண்களுடைய கைகள்ல எல்லாத்துலயுமே ஸ்வஸ்தி குறியீடு மருதாணியிலே என்ன பண்ணுவாங்கன்னா போடுவாங்க, தாமரை குறியீடு மருதாணியிலே என்ன பண்ணுவாங்கன்னா வைப்பாங்க.
ஓ,
இன்னைக்கு நிறைய நம்ம அரைக்கக்கூடிய மருதாணியிலே நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு.
வச்சுக்கலாம். ஆமா, ஆமா.
கோணே இல்லாம அரைக்கிற மருதாணியிலே அந்த மாதிரி போடலாம். வந்து எந்த நட்சத்திரத்துல வச்சா ரொம்ப சிறப்புன்னா, எப்போதுமே இந்த செல்வ நிலையில உயர்ந்த ஒரு சமூகத்தை பத்தி நம்ம அடிக்கடி சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
அவங்க வீட்டுடைய முகப்புல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா,
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தினம் தினம் உங்களுடைய பதிவுகள் வரணும் அப்படின்னு நமக்கு நிறைய கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க. நிறைய வித்தியாசமான கேள்விகள்லாம் கேளுங்க, எங்க மனசுல இருக்கிற கேள்வியை நீங்க தோண்டி கேட்டு குருஜி கிட்ட இருந்து பதில் வாங்கி கொடுங்க அப்படின்னு நிறைய சந்தோஷமா இருக்கு அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் பொழுது.
ம்
அதற்கு மக்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லதுமா.
இன்னைக்கான டாபிக் வந்து மருதாணி. பெண்கள் வந்து மருதாணி வைக்கிறதால என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு? ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல மருதாணியை நம்ம வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நீங்க எந்த நட்சத்திரத்தை சொல்லுவீங்க? அதே மாதிரி மருதாணியுடைய சிறப்புகள் என்னென்ன?
ஒவ்வொரு பண்டைய நாகரிகத்தினுடைய தொகுப்புகள் எல்லாம் நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது எல்லாத்திலேயுமே ஒரு கிரகத்தினுடைய பரிகார விஷயங்கள் இருக்கிறத தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
நம்ம முன்னோர்கள் பாரம்பரியம் இது சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்கன்னா அதோடைய அடித்தளம் நமக்கு எதை உர உணர்த்துகிறது அப்படின்னா பாபகிரக பிடிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கிற செயலாகத்தான் அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது.
ம். ம்.
அதுல நெடுகாலமாக பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மருதாணி மட்டும்தான்.
ம்.
இப்போ முதல்ல இந்த மருதாணி சொல்றதுக்கு முன்னாடி அது ஏன் கையில வைக்கணும், இந்த கைக்குரிய அமைப்பு என்ன, ஏன் அது கையில வச்சா ரொம்ப நல்லது அப்படின்றத பத்தி முதல்ல நம்ம அடிப்படையில தெரிந்துக்கணும்.
ம். ம். ம்.
அதாவதுமா ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி ஸ்தானம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா மூன்றாம் இடத்தை சொல்லுவோம்.
ம்.
இந்த மூன்றாம் பாவம் தான் நம்மளுடைய கைகளை குறிக்கும்.
ம்.
மூன்றாம் பாவம் தான் என்ன சொல்லுது, நம்மளுடைய கைகளை குறிக்குது.
நம்மளோட கைகள்.
இந்த மூன்றாம் பாவத்துல நின்ற கிரகத்தை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் என்ன பண்ணப்படும்னா மாறுபடும்.
ம்.
இப்ப மூன்றாம் பாவத்துல வந்து சூரியனோ சந்திரனோ புதனோ குருவோ சுக்கிரனோ இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
மாறாக செவ்வாயோ ராகுவோ கேதுவோ சனியோ இருப்பது நன்று அன்று.
ம்.
ஓகேவா? அப்ப என்னன்னா நமக்கு ஒருவேளை இந்த மூன்றாம் பாவத்துல சனியோ ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி பிடிகள் இருந்துச்சுன்னா அவர்களுடைய கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த நகம், நகத்தில் வந்து அழுக்குகள், அது போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கையில வந்து எப்போதுமே அழுக்குடைய தன்மை, ஒரு சுத்தமற்ற நிலைகள், இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம். ம்.
உடனே மக்கள் கேட்கலாம், அப்போ வாழ்க்கையில வந்து கடுமையா உழைக்கிறவங்க கை வந்து அழுக்காதானே இருக்கும்.
ம்.
ஒரு சாக்கடை அள்பவர், ஒரு விவசாயியாக இருப்பவர், ஒரு மூட்டை தூக்குபவர், இவங்க கையெல்லாம் நம்ம அப்படித்தானே பார்க்க முடியும்.
ம்.
அப்ப இவங்களுக்கெல்லாம் இந்த கிரகம் நல்லது தராதா? ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பேனாவை அழகா இளம் வயதுல பிடிச்சிருந்தா மூட்டை தூக்க வேண்டிய அவசியமோ சாக்கடை தூக்க வேண்டிய அவசியமோ நமக்கு என்ன பண்ணியிருக்காதுன்னா வந்திருக்காது.
ஏற்பட்டிருக்காது.
அப்ப எந்த இடத்துல என்னன்னா நம்ம அறிவை எந்த அளவுக்கு இளமையில குருவை மதித்து கற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம் வாழ்க்கையில உடல் உழைப்பு குறைந்து ஏவலாட்களை நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக வைத்திருப்போம்.
ம். ம்.
அப்ப கடுமையா உழைக்கிறதுக்கு காரணம் நம்ம அறிவை பயன்படுத்தாதது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நன்றாக வளர்ச்சிக்கு காரணம் என்ன? உழைப்பை நம்ம வந்து அறிவின் மூலம் போட்டது தான் அதற்கு காரணம். அதனாலதான் சாமுத்திரிகா லட்சணத்துல யார் கை வந்து நல்ல சிவப்பாக மிருதுவாக இருக்கிறதோ அவர் வந்து செல்வந்தன், இப்படியெல்லாம் சொன்னதுக்கான காரணமும் அதுதான்.
ம். ம். ம்.
அது மட்டும் அல்லாது இந்த உடம்புல பஞ்சபூதம் இருக்கு இல்லையா? பஞ்சபூதம் என்பது பெரிய சித்தி. அந்த பஞ்சபூத சித்தியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கைகளோடு இருக்கக்கூடிய விரல்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
அப்ப என்னன்னா ஒரு மனிதனுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலே எதற்கு உண்டுன்னா அந்த கைகளுக்கு தான் உண்டு.
கைகளுக்கு.
இந்த மூன்றாம் பாவம் விசேஷம்னாவே கைதான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம உடம்புலயே ஒரு உறுப்பு எல்லா இடத்தையுமே தொடரக்கூடிய விஷயத்துல இருக்குன்னா அது கைகள் மட்டும்தான்.
ம். கைதான். ஆமா, ஆமா.
வேற வேற எந்த பார்ட்டுக்குமே அந்த சிறப்பு வந்து என்ன கிடையாது.
கிடையாது.
அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மருதாணி வைப்பதன் மூலம் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர் கையால் எந்த பொருளை அள்ளி கொடுத்தாலும் அது வளரும் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கைகள்ல நம்ம மருதாணி வைக்கும் பொழுது நம்ம கையிலேயே மகாலட்சுமி இருப்பதாக அர்த்தம்.
ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதா?
ம்.
அப்ப இந்த மூன்றாம் பாவத்துல என்னைக்குமே நம்ம என்ன அதிகமா போடக்கூடாதுன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பல வர்ண நிறத்துல கயிறை இத்தோ மொத்தம் கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
அது வந்து மிகப்பெரிய தவறு. அது போல மூன்றாம் பாவத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, மூன்றாம் பாவம்னா கைதானே, இப்போ வந்து இதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இரும்பு வளையம் போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இதை வந்து போடக்கூடாது.
ம்.
ஏன்னா மூன்றாம் பாவத்துல கைகள்ல இரும்பு வளையம் போட்டா அது சனி பார்வையில இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்ப கையில சனி இருக்கிறதுக்கு அது சமம். அதே போல மூன்றாம் பாவத்துல நிறைய கயிறுகள் கட்டப்படுதுன்னா அங்க கேது இருக்கிறதுக்கு அர்த்தம்.
ம்.
அப்ப என்னன்னா அந்த மனிதர் ரொம்ப கட்டுப்பட்டு ரொம்ப கடனாளியா இருப்பார். அதையும் என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யக்கூடாது.
கட்டக்கூடாது. ம்.
அப்போ இந்த மூன்றாம் பாவம் என்ற கைகள்ல மருதாணிகளை வைக்கும் பொழுதும், சில மோதிரங்களை போடும் பொழுதும், பெண்கள் வளையல் தங்கத்தில் அணியும் பொழுதும், அந்த இடத்துல தங்கம் என்பது குரு, சுக்கிரன் என்பது மருதாணி.
ம்.
இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கைகள்ல சுக்கிரனும் குருவும் தாண்டவம் ஆடுகிறார் அப்படின்றது அர்த்தம்.
ம்.
அதை தான் தெய்வாம்சம் பொருந்திய கைகளாக சொல்லியிருக்காங்க.
கைகள்.
அப்ப நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த காலகட்டத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா பெரிய செல்வந்த நிலையில இருக்கக்கூடிய பெண்களுடைய கைகள்ல எல்லாத்துலயுமே ஸ்வஸ்தி குறியீடு மருதாணியிலே என்ன பண்ணுவாங்கன்னா போடுவாங்க.
போடுவாங்க. ஆமா.
தாமரை குறியீடு மருதாணியிலே என்ன பண்ணுவாங்கன்னா வைப்பாங்க. இன்னைக்கு நிறைய நம்ம அரைக்கக்கூடிய மருதாணியிலே நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு.
வச்சுக்கலாம்.
கோணே இல்லாம அரைக்கிற மருதாணியிலே அந்த மாதிரி போடலாம்.
ஆமா, ஆமா. ம்.
இல்லையா வெறும் வட்டம் மட்டும் என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமாக வைத்துக் கொள்ளலாம்.
வைத்துக்கலாம்.
அப்போ மருதாணி வைத்து ஒரு கைகளால நம்ம தெய்வ காரியங்களா இருக்கட்டும், கணவருக்கு பணம் கொடுப்பதா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை ஆசீர்வதிக்கிற செயலா இருக்கட்டும், கையில் மருதாணி இல்லாமல் செய்வது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது.
ம். கிடையாது.
இப்போ மருதாணி இருந்தா மூன்றாம் பாவமே முழு விசேஷம்னு அர்த்தம். நம்ம கையை பார்க்கும் பொழுதே ஒரு சிறப்பா இருக்கும் இல்லையா, புத்துணர்ச்சி இருக்கும் இல்லையா?
ம். ஆமா. நம்ம பார்க்கும்போதே ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஆமா.
அது மட்டும் அல்லாது இந்த மூன்றாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்திற்குரிய விரல்கள்ல நல்லா கவனிச்சு பாருங்க. அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய கதிர்வீச்சையே பிண்டத்தில் போடக்கூடிய ஒரு சிறு மோதிரம் நமக்கு என்ன பண்ணுது, தற்காத்து கொடுக்குது. சொல்லுவாங்க தெரியுமா, நவரத்தின மோதிரங்கள் கிரக கதிர்வீச்சுகளிலிருந்து காப்பாற்றும்.
காப்பாற்றும். ஆமா.
அப்ப இதுலயே சொல்லியிருக்காங்க சுக்கிர விரல், குரு விரல், சனி விரல், சூரிய விரல், புதன் விரல்னு.
ம். சூரிய விரல், புதன்.
அப்ப ஒன்பது கிரகங்களையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படின்றது எதுக்கு இருக்கு?
ஆமா, ஆமா.
இந்த கைக்கு மட்டுமே இருக்கிறது.
இருக்கு.
அப்ப என்னன்னா மருதாணி என்பது ஆணும் பெண்ணும் கட்டாயமாக கையில் வைத்திருக்க வேண்டியது அவசியம். இப்ப பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி தொப்பி மாதிரி எல்லாம் போடுவாங்க.
ம். கொப்பி வச்சுப்பாங்க. ஆமா.
அது போல ஆனா ஆண்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கையில வந்து இரண்டு வட்டம் மட்டும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு வட்டம் மட்டும். ம்.
இதை வந்து எந்த நட்சத்திரத்துல வச்சா ரொம்ப சிறப்புன்னா மருதாணினாலே சுக்கிரன் தான். மருதாணினாலே என்ன?
சுக்கிரன்.
சுக்கிரன். அதை எப்ப புதுப்பிக்கணும்னா மாதா மாதம் ரேவதி நட்சத்திரம்னு வரும். இந்த மாதா மாதம் ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க மருதாணி வைக்கிறது உங்களுடைய செல்வ சேர்க்கையை அதிகப்படுத்தும்.
ம். ம்.
நீங்க மருதாணி வச்சுட்டு எந்த நகையை நீங்க கையில அணிந்தாலும் அது உங்களை விட்டு விலகாது. மருதாணி கைகளால எந்த எந்த நகை பணத்தை நீங்க சுருக்கு பையில வைத்தாலும் அது உங்களை விட்டு விலகாது.
போகாது.
அப்ப மருதாணி கைகளால் நம் செல்வ நிலை அதை போல உணவு நிலை, இதெல்லாம் தொட தொட அது வந்து விருத்தியாகும்.
ம்.
நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த தெய்வ படத்திலேயாவது மருதாணி இல்லாமல் தெய்வத்துடைய கைகள் இருக்கான்றதை பார்த்திருக்கீங்களா?
ம். இல்ல.
கிடையாது. அது போல வீட்டிற்கு முன் வாசல்ல மருதாணி செடி இருக்கணும். உடனே பாம்பு வருது, பல்லி வருது, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம். ம்.
நீங்க வந்து மருதாணி செடியை வச்சுட்டு காடு மாதிரி படர்ற வரை விட்டுருக்கப்படாது, அதை அழகா பராமரிக்கணும்.
ம். ம்.
அப்படி பராமரித்து பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள தீய சக்தியே வராது. மருதாணி விதையை சாம்பிராணி புகையில் போட்டு தூபம் காட்ட எப்பேற்பட்ட கெட்ட சக்தியும் விலகும், வீட்டிற்கு வௌவால் வராது.
ம்.
வௌவால் வருதுனாலே மருதாணி விதை போட்டு தூபம் காட்டினீங்கன்னா சரியாயிடும்.
வராது.
ஓகேவா?
ம்.
ஒருவேளை நம்ம திருஷ்டிக்கு பில்லி சுனியம் ஏவலுக்கெல்லாம் பயப்பட்டோம்னா அவர்களுக்கு இந்த மருதாணி நல்ல விஷயத்தை கொடுக்கும்.
ம்.
அதனால கைகளை எப்போதுமே சுத்தமா வச்சிருக்கணும். ஒன்னு சொல்லுவாங்க தெரியுமா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
யாருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கிறதோ அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்க கைகள்ல லக்ஷ்மி அமர்ந்திருக்கிறதா அர்த்தம். நீங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சு பாருங்கம்மா. நம்ம எப்போதுமே இந்த செல்வ நிலையில உயர்ந்த ஒரு சமூகத்தை பத்தி நம்ம அடிக்கடி சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
அவங்க வீட்டுடைய முகப்புல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பத்திரிகையிலிருந்து அவங்க பின்பற்றக்கூடிய குறியீடுகளிலிருந்து புத்த ஹஸ்தா மாதிரி ஒண்ணு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வைத்திருப்பாங்க.
ம். வச்சிருப்பாங்க. ஆமா.
அதுல ஸ்வஸ்தி குறியீடு இருக்கும்.
இருக்கும். ஆமா.
இது அவங்க வீடு, அவங்க கல்யாண பத்திரிகை எல்லாத்துலயுமே போட்டிருப்பாங்க.
ம். ம்.
இந்த ஹஸ்தத்தை வழிபட அவ்வளவு ஒரு சிறப்பு. இந்த ஹஸ்தத்தை வழிபட அவ்வளவு ஒரு சிறப்பு.
அவ்வளவு சிறப்புகள்.
நீங்க பெருமாள் கையை பாருங்க, ஹஸ்தத்துக்கு தான் பெரும்பாலும் திருப்பதியில என்னன்னா முக்கியத்துவம் நமக்கு உண்டு.
ஆமா, ஆமா. ம்.
அதனால இந்த கைகள் மிகப்பெரிய பொக்கிஷமானது.
ம்.
இதுல மருதாணி எப்போதும் இருக்கிறது, அதை விட ரொம்ப பொக்கிஷம். அது ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரத்திலும் புதுப்பிப்பது அதை விட பெரிய பொக்கிஷம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணா லக்ஷ்மி உங்கள் கையில், மருதாணியும் தங்கமும் நம்மளுடைய கைகள்ல இருந்தா ரொம்ப நல்லது. ஆனா அதற்கு மாற்றாக நீங்க என்ன பண்ணக்கூடாது, நான் கருங்காலி மாலை போட்டிருக்கேன், ருத்ராட்ச பிரேஸ்லெட் போட்டிருக்கேன், இதெல்லாம் கேதுவினுடைய அம்சம்.
ம்.
இதுக்கும் பணத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை. ம்.
அதாவது ஜபமாலைகள் பணத்தை நமக்கு ஒருபோதும் தராது.
தராது.
புரியுதுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து மந்திரிச்சு கயிறு கட்டியிருக்கேன், இதுக்கும் அதுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. ம்.
தங்கத்தோடு நாம மருதாணி இணையும் போது அது மிகப்பெரிய வெற்றி. அது மூன்றாம் பாவத்தை விசேஷ பாவமாக மாத்தும். என் கையிலேயே நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப எனக்கு வந்து மூன்றாம் பாவம்.
ம். ம்.
இப்ப நான் என்ன பண்றேன்னா, எனக்கு மூன்றாம் பாவம் எழுதுறது, போறது, சொல்றது எல்லாமே ஆன்மீக விஷயம்.
ஆமா.
அப்போ எனக்கு வந்து மூன்றாம் பாவத்துல குரு இருக்கணும். அப்ப கரெக்டா கவனிச்சு பாத்தீங்கன்னா தங்கத்துல ஒரு என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு வளையம் போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அதை தாண்டி என்ன பண்ணிருக்கேன்னா எப்போதுமே இந்த பெருமாள் மோதிரம் நான் வந்து போட்டிருப்பேன்.
தங்க மோதிரம். ம்.
இன்னும் ஏன்னா மூன்றாம் பாவம் என்பது புதனுடைய தன்மை இருந்தாதான் எனக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதனால இந்த பெருமாளுடைய மோதிரத்தை நான் எப்போதுமே கையில் பதித்து போட்டிருக்கிறதுக்கான காரணமே இதுதான்.
ம்.
அப்ப எனக்கு மூன்றாம் பாவத்துல புதன், குரு, இது ரெண்டையுமே நான் என்ன பண்ணியிருக்கேன், இயக்கியிருக்கேன்.
இயற்கை.
ஏன்னா அதுதான் என்னுடைய தொழில்.
ம்.
இப்போ இந்த விஷயத்தை யாரு வச்சிருப்பாங்கன்னா வாய்த்தொழில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த கான்செப்ட் வச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், பெரிய வியாபாரியா இருக்கட்டும், கண்டிப்பா ஒரு கையை பாருங்க, பெருமாள் முதிரை போட்டிருப்பாரு.
ம், ம். ம். ம்.
இது எல்லாமே இதுல நிறைய லாஜிக் சொல்லலாம். கையை பார்த்தே அதிர்ஷ்டத்தை சொல்லிடலாம்.
கண்டிப்பா. ம்.
அதனால இவ்வளவு விஷயம் இருக்கு. அப்ப ஏன் குருஜி நீங்க மருதாணி போடல? நான் நிறைய சுத்திட்டு இருக்கிறதால என்னால போட முடியல.
<laughs>
உடனே அந்த கொஸ்டின் மக்கள் கேட்பாங்க.
கேட்பாங்க. அத நீங்க போட்டிருக்கீங்க, நானே பார்த்திருக்கேன்.
போட்டிருக்கேன், ஆல்ரெடி போட்டிருந்தேன். பட் இப்போ நமக்கு டைம் இல்லாததால நமக்கு போட முடியல.
ம். போட முடியல.
மக்களாகிய நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல பலன் இருக்கும்.
நிச்சயமா மருதாணியை பத்தி ஒரு மிகப்பெரிய விஷயங்களே சொல்லியிருக்கீங்க. ஒரு அற்புதமான பொக்கிஷமான விஷயத்தை மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்ததற்கு மிக்க நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
குருஜி சொன்ன இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. இது ஒரு நேரடி வகுப்பு, நம்ம சென்னையில தான் நடக்கிறாங்க. இந்த சென்னையில நடக்க இருக்கக்கூடிய இந்த நேரடி வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள், இந்த வகுப்பை பற்றிய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையை நீங்க மாற்றக்கூடிய ஒரு அற்புத வகுப்பா இது அமைய போகுது. வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குருஜியினுடைய ஆன்மீக விஷயங்கள் நிறைய இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லித்தர போறாங்க. நிறைய விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. சோ நீங்க எல்லாருமே இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.